இன்னைக்கான எபிசோட்ல எக்கச்சக்கமான சண்டை, எக்கச்சக்கமான டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஸோ இது எல்லாமே நடந்திருந்தாலும் அது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் சபரி கூல் அப்படின்ற மாதிரி சொன்னார் பாருங்க, அங்கதாங்க அதுதாங்க இன்னைக்கான எபிசோடே ஹைலைட்டு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். சீரியஸ்லி அவ்வளோ சீரியஸாக ஒரு சண்டை போகும்போது எவன் இந்த மாதிரிலாம் பேசுவான், எவன் இந்த மாதிரிலாம் ஒரு தடவை இதுக்கு முன்னாடி பேசி பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தா யாருமே பேசி பார்த்ததில்லை. அவ்வளோ ஆர்குமெண்ட் அவ்வளோ ஹீட்டடாக போயிட்டு இருக்கு. திடீர்னு நடுவில் சபரி கூல் அப்படின்னு நான் பாருங்க செதறிட்டாங்க நான். எனவே இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். எங்கேருந்து எல்லாமே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, Diwagarக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இந்த மாதிரி அவர் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு நியூஸ் ரீடிங் பண்ணார். அங்கேருந்து அந்த நியூஸ் ரீடிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கானா வினோத், அப்புறம் பிரவீன்ராஜ், அப்புறம் கமருதீன் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலாச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க, ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுமே அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்க ஃபன்னாக தான் இருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்மளுக்கு ஃபன்னாக இருந்தது, Diwagarக்கு செம கடுப்பாக இருந்திருக்கு. ஏன்னா அது முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அதை பற்றின பிரச்சனையை வந்து கலப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க மூணு பேர் பண்ணது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா அது வந்து Diwagarக்கு அஃபண்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அது எப்படி பார்க்கப்படும், அது வந்து புள்ளியாக தான் பார்க்கப்படும். Diwagar வந்து பிடிக்காத ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்துக்கு இது தேவையில்லாத வேலை. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, அவருக்கு ஒரு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்ல நல்லா விளையாடுறாரு, ஸோ ஒரு சிங்கிங் டேலண்ட்டும் நல்லா இருக்கு அப்படின்னும் போது ரீச் இருக்கு. ஸோ அப்படின்னும் போது Diwagarஐ அவர் டச் பண்ணாமல் இருந்தால் தான் அவர் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா வாண்டடாக அந்த பிரச்சனையை வந்து திருப்பி திருப்பி கலப்புறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கும் பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த செக்மெண்ட் வரைக்கும் பார்க்கும்போது Diwagar மேலே தப்பு இல்லை, இவங்க தான் அவரை புள்ளி பண்றாங்க ஸ்டார்டிங்ல போயிட்டு, ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அப்படியே Diwagar இந்த பிரச்சனையை வந்து கலப்புறாரு. திருப்பி கானா வினோத்துக்கும் Diwagarக்கும் ஃபைட் வருது. அவர் வந்து திருப்பி அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது கானா வினோத் வந்து நடுவில் நடுவில் டிஸ்டர்ப் பண்றாரு. அதை தான் நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்திருந்தோம். ஸோ டிஸ்டர்பன்ஸ் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாக மாறுது. ஸோ அந்த ஆர்கியூமெண்ட் மாறி மாறி பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் கூட Diwagar சண்டைக்கு போயிறாரு. ஒரு கேப்டனா இருந்துகிட்டு நீ வந்து கரெக்டாக இருக்கியா, நீ வந்து பயாஸ்டா இருக்க, கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்ற மாதிரி பேசுறாரு. யோ Diwagar, உனக்கு தெரியுதா இல்லையா, கேப்டனும் சேர்ந்து தான் உன்னை கலாச்சான், அவனும் பின்னாடி இருந்து டான்ஸ் ஆடிட்டு தான் இருந்தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து Diwagar வந்து சட்டையை போடுன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. என்னன்னா எல்லாரும் யூனிஃபார்ம்ல இருக்காங்க, நீ மட்டும் சட்டையை கழட்டுற, ரெண்டு இடத்துல நான் பார்த்தேன்னா சட்டையை கழட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை கூப்பிடுறாரு, Diwagar Diwagar அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. இவர் பாட்டும் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ்ல மும்முரமா இருக்காரு. நடுவில் போய் ஒரு கேமரா மறைச்சுன்னா Diwagar கொந்தளிச்சிட்டாரு. கொந்தளிச்சு அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டாரு. அதுல பிரவீன்ராஜ் கையை கூட கிழிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இதுல என்ன மேட்டர்னா Diwagar தள்ளி விட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Diwagar தள்ளி தான் விட்டாரு. Diwagar வயலன்ஸ்ல தான் ஈடுபட்டார். ஏன்னா பிரவீன்ராஜ் போய் கேமரா தான் மறைப்பாரு. ஆனா இவரு அப்படி இல்லை, டேரக்டா அவர் பிடிச்சி ரெண்டு மூணு தடவை தள்ளியே விடுவாரு. ஸோ அப்படின்னும் போது அதுவும் ஒரு வகையில வயலன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கோவம் வந்து பார்த்தீங்கன்னா பொத்துக்கிட்டு வருது. அவர் ஒரே ஒரு ரீசன் அதுக்கு என்ன நம்ம சொல்றாரு, நடிப்பு தான் எனக்கு வந்து உயிர் மூச்சு, ஸோ நடிப்பை யாராவது தடுத்தாங்கன்னா என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி Diwagar ஒரு வார்த்தையில போட்டு முடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கிறாரு, பிரவீன்ராஜ் போய் தடுத்தார். இதெல்லாம் தாண்டி கனி இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சார் இதெல்லாம் பேசலாம் ஓகே, சட்டையை போடுங்க சார், பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு சட்டையா அதெல்லாம் போட முடியாது, நீங்கள் வந்து பயாஸ்டார் டபுள் சைட்லாம் பேசாதீங்க, எது வந்தாலும் நே- இது நேர்மையாக இருங்க, ஒரு சைடாக வந்து அவங்க சைடு மட்டும் பார்த்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கனியை பிடிச்சி ஏறி ஏறினே ஆரம்பிச்சிட்டாரு. சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பஞ்சாயத்து திருப்பி உள்ளே வருது. உள்ள அந்த டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எஃப்ஜே எல்லாருமே வந்து அந்த இடத்துல பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Diwagar வந்து வார்த்தையை விட்டுறாரு. அது கனி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் சட்டையை போடுங்கன்னு நான் சொன்னது ஒரு மாதிரி பார்க்க ஒரு இதுவாக இருக்குது, அதனால தான் பார்த்தீங்கன்னா சட்டையை போடுன்னு சொன்னேன், அது வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல, உங்களுக்கு வந்து அது வந்து தப்பாக தெரியுதுல்ல, அதே மாதிரி நீங்கள் போய் எஃப்ஜேவை கட்டி பிடிக்கிறது எனக்கு தப்பாக தெரியுது அப்படி, அதாவது எனக்கும் அது பார்க்க சொல்ல ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னோன்னே இந்த இடத்துல வந்து நான் இதுக்கு முன்னாடி அது போட்ட வீடியோவில் சில பேர் கமெண்ட்ஸை பார்த்தேன். அதாவது Diwagar சட்டையை போடாதது சொன்னது அவங்களுக்கு எப்படி தப்பாக தெரியுதோ, அது எப்படி ஒரு மாதிரி அவங்களுக்கு உறுத்துதோ, அதே மாதிரி அவங்க வந்து எஃப்ஜே கட்டி பிடிக்கிறது Diwagarக்கு உறுத்தலாம்ல, அது ஒன்றும் தப்பு இல்லையே, அவர் ஒன்றும் நீங்கள் கட்டிப்பிடிக்கிறது தப்புன்னு சொல்ல, அது தப்பாக இருக்கலாம்ல சொன்னார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. கொஞ்சமாவது அப்படி கேள்வி கேட்குறாங்க, கொஞ்சம் யோசிங்க. Diwagar எதை எடுத்து பேசுறாரு? Diwagar வந்து ஒரு அக்கா தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கவங்கள அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு பேசுறதே ஃபர்ஸ்ட் தப்பு. அதையே புரிஞ்சிக்காம லூசு மாதிரி Diwagar பேசுறது கரெக்டுன்னு சில பேர் பேசுறானுங்க பாருங்க. அதை பார்க்கும்போது சம காண்டாவது. இவன் Diwagarஐ வந்து சட்டை போடுன்னு சொன்னதும் கனி வந்து எஃப்ஜே கட்டி பிடிக்கிறதும் அப்போ வந்து தப்பா தானே தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறதும் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதை முதல்ல ஏன் யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு தெரியல. ஸோ அது சில பேர் பா போடுற கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கே தோணுது, எப்படிரா இப்போ நாளைக்கு நீங்களும் உங்க அக்காவும் வந்து பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் கட்டி பிடிச்சி பேசிட்டு இருக்கும்போது அது வந்து தப்பா எவனாவது பார்த்தானா அது எவ்வளோ கேவலமான விஷயம். ஸோ அதை வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அதை வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்றதை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆனால் Diwagar வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை போடாதது பெரிய குத்தம் அப்படின்னு நம்ம நான் சொல்ல வரல, ஏன்னா ஒரு ஓரமாக தான் சட்டையை கழட்டிட்டு பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் என்னதான் இருந்தாலுமே நிறைய லேடிஸ் இருக்காங்க அப்படின்னும் போது அடிக்கடி இந்த மாதிரி சட்டையை கழட்டுறது யாருக்கா இருந்தாலும் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது வந்து டாக்டர் டாக்டர் Diwagar நடிப்பாருக்குன்னு பிபிடி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல, கொஞ்சம் டாக்டர்னு அந்த மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல. இவ்வளோ பேர் இருக்காங்களே, பொண்ணுங்க அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு. விஜே பார்வதியே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேட்டிங்காக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா Diwagarக்கு பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி வந்து ஏன் அதாவது இது இது கானா வினோத் இருக்கார்ல, லைட்டாக பார்த்தீங்கன்னா கொளுத்தி போடாரு காலையில். அவர் கொளுத்தி போடுது பட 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 படன்னு பட்டாசு அடிக்கிற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அன்பு கேங் வந்து பார்வதி பற்றி என்ன பேசுச்சோ அதை வந்து Diwagar அவுத்து விடுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Diwagar வந்து பார்வதி பற்றி என்ன பேசணும் அதையும் அவுத்து விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி உள்ள இருக்க உண்மை எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Diwagar வந்து உண்மையை சொல்லிடுறாரு. சபரிலாம் வந்து பேசுவோம், இந்த மாதிரி நீ கூட தான் பார்வதி பத்தி தப்பா பேசுனேன், பார்வதி கமருதீன் அவங்க பேசிட்டு இருக்கிறத பத்தி தப்பா பேசுனேன் அப்படின்னு நம்ம சொன்னா பார்வதி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ என்னை பத்தி நான் தப்பா பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பய எனக்கு பின்னாடி எதுக்கு பேசுனேன் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வந்து ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே நிற்காது, ஸ்டார்ட் ஆகும் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் அது அப்படியே போய்கிட்டே இருக்கு தொடர்ந்து. ஸோ அந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து அழுதுட்டாங்க, லிட்டரலாக அழுதுட்டாங்க. என்னடா இப்படி தொடர்பு பத்தி பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி அழுதுட்டாங்க. ஏன்னா எஃப்ஜே வயசுல அவங்களுக்கு பசங்க இருக்கு, என்னதான் கனியோட கேம் பிளே வந்து சரியில்லை, அன்பு கேங் வச்சிருக்காங்க, கேங் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க, அப்படி எல்லாமே இருந்தாலும் ஒரு சைடுல இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான விஷயம் தான். கனி வந்து கன்னிங்கான கேம் ஆடுறாங்களா ஆடுறாங்க, கனி கொஞ்சம் லைட்டாக பாய்சனா இருக்காங்களா கேட்டால் பாய்சனா தான் இருக்காங்களா, அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் இதெல்லாம் இருந்தாலும் அந்த மாதிரி தொடர்பு பத்தி பேசுறது ஒரு சீப்பான ஒரு Diwagar சொல்லுவார்ல சீப்பான பிஹேவியர் அப்படின்ற மாதிரி, என்னை பொறுத்த வரைக்கும் சீப்பான பிஹேவியர், ஒரு சட்டை போட்டுன்னு சொன்னது ஒரு குத்தமாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது என்ன பொறுத்த வரைக்கும். ஸோ இதுல வந்து தகுதி தராதரம் அடிக்கடி Diwagar வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்றாருல, எல்லா சண்டையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி தராதரமே இல்லை அவனுங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எனக்கு என்ன புரியலனா சார்வால் அவ்வளோ தகுதி தராதரத்தோட வந்து ஏன் எல்லா பொண்ணுங்கிட்டையும் முத்தம் கேட்கறது, எல்லா பொண்ணுங்கிட்டையும் வலியறது, எல்லா பொண்ணுங்களையும் மோந்து பார்க்கறது, ஸோ இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டு இருக்குல்ல, இது வந்து தகுதி தராதரம் இருக்கிற ஒரு ஆள் பண்றதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது வந்து Diwagar பண்ணா எல்லாமே ஃபன் ஆயிடுது, Diwagarக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க பண்ணா மட்டும் அது பிரச்சனையா மாறுது. அது எப்படின்னே தெரியல. ஆக்சுவலாக இங்க Diwagarஐ மட்டும் நான் கார்னர் பண்ணோம் அப்படின்னு சொல்ல வரல, Diwagar பக்கம் நியாயம் இருக்கு. ஆக்சுவலாக Diwagarஐ புள்ளி பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா புள்ளி பண்ணாங்க. ஏன்னா கானா வினோத்தும் கமருதீனும் பிரவீன்ராஜும் பண்றது பார்க்க வேணா ஃபன்னா இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே அவங்க மூணு பேர் பண்ணது புள்ளி தான். அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது Diwagar மேல என்னதான் கிரிட்டிசிசம் எல்லாமே இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் ஓர வச்சுட்டு இதை புள்ளியா பார்த்தோம்னா கண்டிப்பா அது புள்ளி தான். அது வந்து ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னும் போது ஒரே வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மாதிரி கலாய்ச்சி டார்ச்சர் பண்றது வந்து அது மென்டல் ப்ரெஷர் தான் ஆகும். ஆனால் அதுக்குன்னு Diwagar ரியாக்ட் பண்றாருல, அவர் ரியாக்ஷனுக்கு ஆன விலை பலன் தான் பார்த்தீங்கன்னா அவர் கிடைக்குது. யாராவது ஏதாவது ஒன்று பேசிட்டா போதும் ஒன்று எகிரிக்கிட்டு போகிறது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல பார்வதி ஒரு சமயத்தில் எகிரி இருப்பாரு, அதே மாதிரி எஃப்ஜே எகிரி இருப்பாரு, அதே மாதிரி சபரி எகிரி இருப்பார். சபரி எஃப்ஜே எல்லாம் நல்லா ஒன்றா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தானுங்க. அவனுங்களே இப்படி பிச்சுக்கிட்டு எகிருவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கவே மாட்டானுங்க. அதுவும் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனி அந்த மேட்டர் இந்த மாதிரி கனி கட்டி கனி வந்து எஃப்ஜே கட்டுப்பிடிக்கிற தப்புன்னு சொன்னா அவன் சம காண்டாயிட்டான். ஆனால் அந்த விளக்கெண்ண காண்டாயிட்டு ஒரு வார்த்தையை விட்டுது, இன்னைக்கு மியூட் போட்டானுங்க அதை. அதாவது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை அடிச்சு நாக் அவுட் பண்ணுவேன், நாக் அவுட் பண்ணிட்டு நான் வெளியே போனாலும் எனக்கு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி போல்டா பேசியிருப்பாரு. இந்த போல்டுக்கு வந்து விஜய் சேதுபதி தான் பதில் சொல்லணும். அதாவது மொத்த தடவை வெட்டிடுவான்றான், அதுக்கப்புறம் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு வெளில போட்டு போயிடுவான்றான். எனக்கு ஒண்ணுமே புரியல விஜய் சேதுபதி சார், நீங்க வந்து ஒழுங்கா கண்டிக்காததுனால தான் இவன் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட செல்ல பிள்ளை இல்லை, அவரை கேள்வியே கேட்க மாட்டீங்களே, அதான் நாக் அவுட் பண்றோன்றாரு. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க, இதையும் கேட்க மாட்டீங்களே. ஆ எஃப்ஜே தானே நாக் அவுட் தானே பண்ணட்டும், செல்ல பையன் அவன் தான் Diwagar தானே நாக் அவுட் பண்ணிட்டு போய்ப்பா அப்படின்ற மாதிரி அசால்ட்டா விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு கேள்வி கூட எஃப்ஜே கேட்கவே மாட்டாங்க. அப்படி என்னதான் அவன் பண்ணி வச்சான்னு தெரியலங்க. அதாவது எஃப்ஜேவும் விஜய் சேதுபதி போட்டோலாம் பார்த்தேன், ஒருவேளை நல்லா க்ளோஸாக இருப்பாங்களோ எஃப்ஜே விஜய் சேதுபதி சன்னும் இவரும் க்ளோஸாக இருப்பாங்களா என்னன்னு தெரியல, கேள்வியே கேட்க மாட்டாரு. இந்த நாக் அவுட் பண்ணது கூட எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்னது கூட கேள்வி கேட்க மாட்டார். அதாவது எஃப்ஜே பக்கம் வந்து கோவம் வந்து நியாயமான கோவமா இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், எல்லாருக்கும் திவ Diwagarக்கு எப்படி ஒரு நியாயமோ அதே மாதிரி எஃப்ஜேக்கும். ஸோ உங்க கோவத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கமருதீன் இவ்வளவு நேரம் என்ன சொன்னாங்க, அவர் பக்கம் நியாயம் இருந்தாலும் கோவப்பட்டு ஓவரா வயலன்ஸ்ல ஈடுபடுறாரு, அதே தானே எஃப்ஜேவும். எஃப்ஜேவோட வார்த்தையும் தப்பு தானே. என்ன பொறுத்த வரைக்கும் Diwagar வந்து இடிச்சிருக்காரு, அதே மாதிரி வார்த்தையை விட்டுருக்காரு அப்படின்னும் போது அவர் மேலேயும் தப்பு இருக்கு. ஆனா இந்த இடத்துல சபரி வந்து பண்ணாரு பாருங்க அந்த சண்டையில, சபரி கூல், அதை மட்டும் என்னால மறக்கவே முடியலங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட்லையும் ஒருத்தன் பர்ஃபார்மன்ஸை போடுறானா, டேய் நீ நடிகண்டா நடிகண்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. என்னமா நடிக்கிறாப்புலங்க, பர்ஃபார்மன்ஸ் அப்படியே அள்ளி வந்து கொட்டுறாப்புல. ஏன்னா அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உண்மையில கோவம் இருந்தால் நார்மலாக கண்ட்ரோல் பண்றது வேற, ஆனா இந்த மாதிரி வந்து அது ஒரு பர்ஃபார்மன்ஸாக பண்றாங்கல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா வேற. அது வந்து கேமரா பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவாங்க. கேமராக்கு முன்னாடி இருந்தால் மட்டும் தான் அந்த மாதிரி ரியாலிட்டி வந்து அப்படி இருக்காது. ஆனா சபரி இன்னும் அதை அப்படியே கண்டினியூ பண்றாரு பாருங்க. அங்கதாங்க சபரியோட டேலண்ட் இருக்கு. இவ்வளோ நாளாயும் பிரேக் பண்ணி வெளியே வர முடியல சபரியை, அதை சபரியை உடைக்க முடியல அப்படின்றது பெரிய விஷயம் தான். வைல்ட் கார்டு என்ட்ரி நீங்க எதை பண்றீங்களோ இல்லையோ, போய் இந்த சபரியோட மாஸ்க்கை உடைங்க. அதாவது அவன் தேவதூதர் மாதிரியே பண்ணிட்டு இருக்கான், எங்களால முடியலப்பா முடியலப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது Diwagarும் பார்வதியும் சேர்ந்து புலம்பல் புலம்பல் ஒரே அடியாக புலம்பல் தான் அதிகமாக போயிட்டே இருந்தது. ஸோ இந்த பிரச்சனையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கான எபிசோட்ல ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இந்த பிரச்சனை தான் போச்சு. Diwagar சட்டை போடாதனால கனி அப்படி பேசுனதால அந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகி அப்படியே பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கனி பார்வதி பாத்திரம் கழுவும் போது ரெண்டு பேரும் ஒன் பை ஒன் முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. அந்த ஒரு வெஞ்சன்ஸ் பார்வை அது ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருந்தது. அது வந்து ஆஸ் யூஷுவல் போறதான். கனிக்கு வந்து பார்வதி மேலே காண்டு, பார்வதி கனி மேலே காண்டு. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்வதியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றத உண்மை. எங்க பேச்சு கொடுத்தா இது வந்து நம்மளை கடிச்சு வச்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா பார்வதி மேலே இருக்கு. யாராலுமே பார்த்தீங்கன்னா பார்வதி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்தது என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல கமருதீனும் பார்வதியும் அந்த பிரேக்கப், அதாவது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்குள்ள அந்த மெல்லிசான கோட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அது வந்து நல்லா வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிஞ்சாங்கல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு பேருக்குமே நல்லது, முக்கியமாக கமருதீனுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் அதனால தான் கமருதீன் கேம் பிளே கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கு. இதே மாதிரி கொஞ்சம் கேம் பிளே சேஞ்ச் பண்ணி அரோரா கொடுத்த அட்வைஸ்லாம் கேட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக வாடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இது ஒரு நல்ல விஷயம். பார்வதி கிட்ட விலைக்கு வந்தது என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். பார்வதி என்ன எப்படின்னா ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது எல்லா சில விஷயத்தெல்லாம் நார்மலாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம், ஆனால் அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணாமல் அதை வந்து ஒரு பிரச்சனையாக மாத்துறாங்க. வீட்டுக்குள்ள எப்பவுமே ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கெல்லாம் சரியான எனர்ஜி வேணும். அது எப்படி தான் உங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரியல. உண்மையிலேங்க சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே தொடர்ந்து கத்தி கத்திக்கிட்டு ஒரு மாதிரி சண்டை போட்டு எல்லாருமே டயர்ட் ஆகிடுவாங்க. ஐயோ எப்படா ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் ஆரம்பிச்சு நைட் வரையும் எப்படா சண்டை போடுறதுன்னு. ஆனால் பார்வதிக்கு அந்த ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. எப்போ இன்னைக்கு ப்ரோமோவில் காமி காமிக்காத வரைக்கும் பெரிய விஷயம். நாளைக்கு அதே மாதிரி பார்வதி எத்தனை வந்துடாதீங்கன்னா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னைக்கு வந்து Diwagar வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு. அதாவது பார்வதி நீ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு, இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஏன் ஷிஃப்ட் அப்படின்ற மாதிரி Diwagar டேக் ஓவர் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனால் ஒரு சட்டை போடாத எவ்வளோ பேர் பிரச்சனை ஆயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் எனிவேஸ் இந்த சம்பவம் முடிஞ்சுதா, இதுக்கப்புறம் தான் அந்த டாஸ்க்னு ஒன்று ஆரம்பிச்சதுங்க. டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த டாஸ்க்ல அதுவும் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் துஷாரும் இவரு கானா வினோத்தை அடிச்சுக்கிட்டாங்களே, அதில் பார்க்கும்போது துஷார் வந்து ஒரு மாதிரி எகிரிக்கிட்டு போவோம். ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு மாதிரி எகிரிக்கிட்டு போவாங்கல்ல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது? அது சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்க? அதாவது ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே போய் முட்டுவான் பார்த்தீங்களா அவரை, அது என்னை பொறுத்த வரைக்கும் அது ப்ரொவோக்கிங்காக தான் தெரியுது. இதுவே கானா வினோத் தன் கையை வச்சிருந்தா தான் தள்ளி இருந்தாருன்னா அப்படியே கேஸை மாத்திருப்பானுங்க, கானா வினோத் துஷார் அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. டாஸ்க்ல ரெண்டு பேரும் உருண்டுக்கிட்டாங்க, பிறண்டுக்கிட்டாங்க, எல்லாமே நடந்தது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போனது இருக்குல்ல, அது என்ன பொறுத்த வரைக்கும் சரியா படல. நீ வந்து உருண்டு பிறண்டும் போது நீ கையை பிடிச்சி இழுக்கிற, காலை பிடிச்சி இழுக்கிற, அது கூட ஓகே. ஆனால் நின்று பேசிட்டு இருக்கும் போது ஒரு மாதிரி முறைக்கிறது, மிரட்டுற மாதிரி போறது அப்படின்னும் போது அப்போ கமருதீன் சொல்றது உண்மை தானே. உடம்பு பெருசா இருக்கு, ஆள் ஹைட்டா இருக்கு, ஸோ பாடி இது இதுவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு மாதிரி மிரட்டுறியா அப்படின்ற ஒரு கேள்வி என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வருது. துஷார் பண்ணது அந்த விதத்தில் தப்பு. ஆனால் டாஸ்க் உண்மையிலே ரெண்டு பேருமே டஃப் கொடுத்து விளையாண்டாங்க, அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதுலயும் கானா வினோத் உண்மையிலே அல்டிமேட்டுங்க. மனுஷன் வந்து இந்த வயசுக்கு வந்து இந்த மாதிரி டாஸ்க்கை மொதல் நேற்று விளாண்ட டாஸ்க்லையும் சரி இன்னைக்கும் சரி பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அவங்க டீமில் அவங்க மட்டும் தான் ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு டீமும் அடி வாங்கிச்சு. கெமியும் பயங்கரமாக விளாண்டாங்க. அதுவும் ரம்யா ஜோவும் கெமின்னு நினைக்கிறேன். உண்மையிலே கமுர்தினி எஃப்ஜேவும் ஒரு பக்கம் புரண்டு இருந்தா, இந்த பக்கம் ரம்யா ஜோவும் கெமியும் இருக்குல்ல, அது சைட் ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ரெண்டு பேரும் பிறண்டு பிறண்டு கடைசியில் கெமி பார்த்தீங்கன்னா தொப்பி தூக்கி மாட்டிட்டாங்க. அதே மாதிரி இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு பட்டது எது தெரியுமா? விக்ரம் தாங்க. சபரி அப்படியே அலைக்கா தூக்கி போட்டதும், கனியை பிடிச்சி கையை பிடிச்சி வலிச்சு போட்டதும், எனக்கு சபரியும் க- இது திவாகரையும் போட்டு செவுத்தோட அணைச்சாரு பாருங்க. முப்பது செகண்ட் தான் நினைக்கிறேன். முப்பது செகண்ட்ல ஒரு இது ரவுண்டு பார்த்தீங்கன்னா டப்புன்னு முடிச்சிட்டாரு. என்னடா சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வாங்கடா ரெண்டு பேரும் அக்கலுக்குள்ள வச்சு அப்படியே அணைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு கையில ரெண்டு பேரும் ஈஸியாக லாக் பண்ணிட்டு போயிடுறாரு. எனக்கு அதை பார்க்கும்போது விக்ரம் இவ்வளோ நாள் எங்கே இருந்த, உனக்குள்ள இவ்வளோ பவர் ஆயா இருக்கு அப்படின்ற ஃபீல் தான் இருந்தது. உண்மையிலே தெறிக்க விட்டார் விக்ரம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. நான் எதிர்பார்க்கல விக்ரம் வந்து இப்படி ஒரு டாஸ்க்கை இவ்வளோ ஈஸியாக முடிப்பாரு, சபரிலாம் ஒரு ஹேண்டில் பண்ணுறது ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு முடிப்பாருன்னு யோசிச்சு பார்க்கல. ஆனால் இந்த இடத்துல சபரி ஒரு சீப்பான வேலை பண்ணாப்ல. அதான் டாஸ்க்லாம் முடிஞ்சிருச்சு, தோத்துட்டாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காந்து கேப்டன் ரூமில் டிஸ்கஸ் பண்ணும்போது சபரி ஒரு விஷயம் பண்ணாரு. என்னன்னா, Diwagar வந்து இந்த மாதிரி வீக்கா, ஒரு பிளேயரே எங்களுக்கு வீக்கா இருக்கு, எப்படிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டாரு. உண்மையிலே அந்த இடத்துல எஃப்ஜே போட்டுக்கோ, ஏன் எஃப்ஜே போட்டா மட்டும் நீ ஜெயிச்சிருவியா? அங்க உன்னால ஒண்ணுமே பண்ண முடியல. சபரின்ற ஒரு நபரால விக்ரம் இருந்து தப்பிக்கவே முடியல. ஒரு ஒரு ஆள் உன்னால மட்டுமே ஒரு கையில உன்னை ஹேண்டில் பண்றாரு. இதுல வந்து Diwagar திவாகரால் தி- தோத்ததுக்கு Diwagar ஒரு காரணமா இருக்கலாம், Diwagar மட்டுமே காரணமா இல்லை. ஸோ சபரி வந்து இங்க வீக், அவரும் இங்க வீக்காக தான் இருந்திருக்காரு. ஏன்னா ஆப்போனண்ட் அங்க டஃபா இருக்காங்க அப்படின்னும் போது இது இப்படிலாம் சப்பக்கட்டு கட்டுறது எனக்கு தெரிஞ்சு கேவலமான விஷயமா இருக்கு. இன்னொன்னு, சூப்பர் டிலக்ஸ்ல பிளான் பண்ணிட்டாங்க Diwagar அடிச்சு பிக் பாஸ்க்கு துரத்துறதுக்கு. அங்க இருக்க விக்கல் சீக்கிரமா வந்து இங்க எடுத்து போடணுமா, ஏன்னா இந்த டீம் வீக்கா இருக்கான், அங்க இருந்து டஃப்பான ஒரு பிளேயர் எடுத்து இங்க போட்டுக்கணும் அப்படின்னு அவரெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஏன்னா இந்த கேவலமான எண்ணம், உங்ககிட்ட இருக்க டீமை வச்சு எப்படி ஜெயிக்கலாம்னு யோசிக்கணும். ஆப்போசிட் டீம்ல இருந்து வெயிட்டான பிளேயர் எடுத்து இங்க போட்டு ஜெயிக்கலாம்னா நீங்க தோத்து தானே போவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி வந்து பாத்தீங்கன்னா கனி வந்து சொல்றாங்க, விக்ரம் எடுத்து இங்க போட்டுக்கணும், Diwagar இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டுணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பிளான் போட்டாங்க, செட்டிங்க போட்டாங்க. Diwagar வந்து பாத்தீங்கன்னா அன்பு கேங்க பகச்சிக்கினாரு. குறிப்பா அன்பு கேங்கோட தலைவி மேலே கையை வச்சா விடுவானுங்களா, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மொத்து மொத்துன்னு வரப்போற நாட்கள்ல மொத்த போறாங்க அப்படின்றதான் உண்மை. ஆனா Diwagar பக்கம் ஒரு இடத்துல நாயம் இருக்குது. பிரவீன் ராஜ் கேப்டனா சரியா செயல்படல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க புள்ளி பண்ணும்போது சி- பிரவீன் ராஜ் கூட இருந்து தான் பார்த்தீங்கன்னா கலாச்சிக்கிட்டு இருந்தாப்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் மேலே கேஸாக தான் மாறும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அதனால Diwagar மேலே அந்த சைடில் ஒரு நாயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மனுஷன் விட்ட வார்த்தை இருக்குல்ல, எல்லாருக்கிட்டையும் எகிரிட்டு போகிறது இருக்குல்ல, கொஞ்ச நாள் இவ்வளோ நாள் பழகிட்டு இருந்த பசங்க கூடயே என்ன பண்ணுறது, ஒரு மாதிரி சீப்பாக பேசிக்கிட்டு உடனே அவருக்கு எதிர்த்தா ஒரு பாயிண்ட் வச்சிட்டா போதும் சீப்பாக இறங்கி சண்டை போடுறது அப்படி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டு. எனிவேஸ், இந்த டாஸ்க்ல பிக் பாஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த வந்து லாக்கரை ஓப்பன் பண்ணாங்க. ஆயிரம் பாயிண்ட் ஐநூறுன்னு சொல்லிட்டு ஆயிரமா இன்க்ரீஸ் பண்ணாரு. இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் எடுத்துட்டு வந்து அந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்கான பர்ச்சேஸ் வந்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிக் பாஸ் வீட்டில் இப்போ ஆல்ரெடி ஹாப்பியாக தான் இருக்குங்க. ஆனால் அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நாளைக்கு ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி அவனுங்களுக்குள்ள இப்போ இருக்கு அப்படின்றது க்ளீனாக புரிஞ்சிக்க முடியுது. நாளைக்கு டாஸ்க்கு மேபி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஆண் பாவம் பொல்லாதது அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரொமோஷன் ஒர்க் ஃபுல்லாக போச்சு அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுச்சு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலர் நல்லா இருந்தது. ஆனால் அது பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ட்ரைலர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்தது, அதுலேயும் Diwagar சட்டை போடாத மேட்டர் இருக்குல்ல, அதில் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா, இல்லை என்ன இருந்தாலும் ஒரு சட்டை போடுறது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் போது அவங்க போட்டு தானே ஆகணும், அது ஏன் அவர் போடாமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி உங்களோட ஒப்பீனியன் இருக்கா? ஸோ உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை பை. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.